அதோடு இல்லாமல் நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலேயே இந்த காம்போ கொடுத்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்ப்பா. ஆனால் அதில் பேர் கூட இல்லாமல் கொரியர்ல எல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் கையில் தானே பேர் எழுதி மார்க்கரில் எழுதி அனுப்புவோம். அப்போ பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த நெய் பட்டு அந்த பேர் கூட அலைஞ்சிருக்கும்ப்பா. இந்த என்னென்ன பொருள்னு கூட தெரியாது. அப்ப எல்லாம் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க. இது என்ன பொருளுங்க தெரியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே எழுதியிருப்போமே அப்படின்னா மார்க்கரில் எழுதுனது அலைஞ்சிருச்சுங்க அப்படிம்பாங்க. அந்த நாட்கள் எல்லாம் கடந்து இப்போ இந்த நாட்கள் வரைக்கும் இவ்வளோ தூரம் வந்து நம்ம இந்த காம்போ கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? நிறைய நன்றின்னு ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் என்னுடைய நான் தயாரிக்கிற பொருட்களை தெளிவான முறையில் தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கேன். சரிங்களா? ஒரு நன்றி உணர்ச்சி, அவ்வளோதான். நீங்கள் காட்டுற சப்போர்ட்டுக்கு என்னால் முடிஞ்சது, எனக்கு ஒரு பொருளை தயாரிக்க முடியுது. உங்களுக்கும் நிறைய பேருக்கு எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். இருந்தாலும் இப்போ அவசரமாக நீங்கள் எல்லாருமே ஓடிட்டு இருக்க காலகட்டங்களில் எல்லாராலையும் எல்லா வேலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால வேண்டி சரி, அதுவும் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு ஒரு பொருள் தான் தயாரிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு இந்தந்த பொருள்லாம் வேணும்னு நீங்கள் கேட்டதுனால தான் அந்த பொருட்களை நாங்கள் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் இப்போ அதை நான் எப்படி தயாரிக்கிறேன் என்னங்கிறத தெளிவான ஒரு வீடியோவாக என்னோட சீக்ரெட் அப்படின்னு சொல்லிலாம் எதுவுமே இல்லாமல் அதை ஒரு வீடியோவாகவும் போட்டுட்டு தான் மறுபடியும் அதை வந்து நான் ஒரு தொழிலாக தொடங்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து சில பொருட்களை எடுத்து நிறைய பெரிய ரீச் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நானே என்னுடைய தயாரிப்புகளாக இருந்தாலும் நான் அதுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த அந்த இது நிறைய பேர் இதை பண்ணுறாங்க, நம்ம இதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், நம்ம கஸ்டமருக்கு மட்டும் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மாதம் காம்போன்னு சொல்லி நம்ம ஒரு பொருள் கொடுக்க மாட்டேங்க. அது வந்து என்ன காரணத்துக்காக அந்த காம்போ கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு தேவையான இப்போ ஒரு சின்ன குடும்பமோ பெரிய குடும்பமோ, ஆனால் அந்த காம்போ வாங்குறதுல நிறைய பேர் ஆர்வம் காட்டிட்டு இருக்கீங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பொருள் ஒருத்தவங்கள்ட்ட நம்பி வாங்குறோம், அந்த பொருள் நல்லா இருக்குமோ என்னமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக மட்டும் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் வந்து நல்லா இருந்தால் திரும்ப வாங்குவோம் அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கும்ல, அந்த நினப்பு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சின்ன குடும்பத்துக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா அதில் எல்லா பொருட்களுமே வந்துடும். என்னால் எந்த அளவுக்கு ஒரு ஒரு மாதம் காம்போவையும் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும், அதை அதாவது ரொம்ப ஈஸியாக ஒரு பொருள் கொடுத்துட முடியும், கிடைச்சிடக்கூடாது. அந்த பொருளை ரொம்ப நல்லா கஷ்டப்பட்டு அந்த பொருள் கிடைக்கிற பொருளை நல்லபடியாக தயாரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கும்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஆனோன்னே நீ இந்த வேலையை பார்த்தியா, நீ இந்த வேலையை பார்த்தியா, நீ இந்த வேலையை பார்த்தியா, வேலை நடக்குதா, சரி ஓகே அடுத்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்காம இன்வால்மெண்ட்டோட நான் அந்த வேலை பெரிய வேலை எல்லா வேலையும் நடக்கிற வரைக்குமே இப்போ எல்லா மெஷர்மெண்ட்டும் போட்டு வச்சுட்டு இந்த இது மட்டும் இதோட கிண்டிட்டு இருங்க, நான் இந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு போவேனே தவிர, ஆனால் 95% என்னுடைய கண் பார்வையிலே தான் அந்த வேலை எல்லா வேலையுமே நடக்கும். சரிங்களா? அந்த அந்த நடக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா என்னோட பேசவே முடியல ஒரு ஒரு விஷயமும். ஆனாலும் இதை பண்ணிட்டியா அதை பண்ணிட்டியா அன்றாட என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத அவங்ககிட்டையும் உங்ககிட்டையும் மாறி மாறி நம்ம பேசிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால தான் என்னுடைய வார்த்தையை வந்து சரி முக்கியமான நேரங்களுக்கு மட்டும் பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அது முடியறதில்லை, பேசி அது வாய் ஓய மாட்டேங்குது. சரிங்களா? இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த காம்போல இந்த பொருளை எப்படி யூஸ் பண்ணுறது, இந்தந்த பொருளை எப்படி யூஸ் பண்ணுறது, அப்புறம் என்னென்ன பொருள் போட்டிருக்கீங்க, என்னென்ன ரேட்டு, எப்படி எப்படி தயாரிக்கிறீங்க, இந்த மாதிரி நிறைய நிறைய கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கும் ஒரு ஒரு வாட்டியும். அதை பற்றி இப்போ இன்னைக்கு சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த 10ஆம் தேதி முடிஞ்சு அடுத்த ஷிஃப்ட் ஒரு 13 தேதி 15 தேதிக்குள்ளே அப்படின்னா எங்களோட ஆஃபீஸ் வந்து அப்படியே கோலாகலமாக இருக்கும். 3 நாள் 4 நாள் வந்து தூங்கவே இல்லைப்பா, இந்த காம்போ எப்படி நவுத்த போகிறோம் அப்படின்னு. என்ன காரணம்னா இத்தனை நாள் நான் பயப்படல, இப்போ பயப்பட்டேன். எப்போ பயப்பட்டேன் தெரியுமா? தீபாவளி நேரத்தில் இல்லை, பொங்கல் நேரத்தில் பயப்பட்டேன். என்ன காரணம்னா நான் வந்து கொஞ்சம் தான் வரும்னு எதிர்பார்த்த இடத்துல பயங்கரமாக ஆர்டர் பண்ணிட்டீங்க, திடீர்னு நாள் வேறு கிட்டே இருக்குது, பொங்கலுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா இனிமேல் தான் நம்ம எல்லா பொருளையும் தயாரிக்கணும் அப்படிங்கும்போது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பயம் வந்துருச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ அப்போ அதையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டு முடித்தோம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த பாத்திரம் கொடுத்தோம்ல அப்போ. அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்பயும் மாதம் மாதம் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் இன்னைக்கு இந்த வாட்டி என்ன நடந்துச்சுன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா காம்போ ஃபுல்லாக ஆர்டர் புக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் கோயில் விசேஷம், ஊருக்கு போகணும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி அவங்களோட காரணங்கள் சரியானதாகவே இருந்தாலும் நம்மளுக்கு சூழ்நிலை வந்து நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம வந்து இந்த தேதிக்குள்ளே கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம், அந்த தேதியில நம்மளால நவுத்த முடியலையே அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கணக்கெடுத்து பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா சரி அவங்க இஷ்ட அவங்க வரட்டும், நான் வந்து ஸ்டிக் பண்ண மாட்டேன். ஆல்ரெடி வந்து ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே லீவ் கொடுத்துருவோம். அதையும் தாண்டி எல்லாருமே நிறைய பேர் இடன் லீவ்ல ஒரு வாரம்லாம் ஞாயிற்றுக்கிழமையும் மீறி 5 நாள் 7 நாள் இப்படி எல்லாம் லீவ் போட்டிருந்தாங்க. அந்த சூழ்நிலையில அதுவும் நான் இல்லாத நேரத்தில் நான் வந்து அவசரம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நீங்கள் முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்களா, நம்ம மதுரைக்கு போனோன்னு, அந்த மாதிரி நேரத்தில் எல்லாரும் லீவ் போட்டதுனால எனக்கு வந்தோடனே எனக்கு என்னடா பொறுப்பான பொறுப்பு, அதாவது ஒரு விஷயம் சொல்லிடணும், ஒரு ஸ்தாபனம் நடக்கிற இடத்துல எப்படி சொல்றது, அதை பொறுப்பாளர்கள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க, சரிங்களா? பொறுப்பு அதாவது வேலைக்கு வர்ற வேலை, நாங்கள் வந்து வேலை தான் செய்வோம் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. வேலை செய்கிறவங்க வந்தோமா அந்த டயத்துல இருந்து அந்த வேலையை முடிச்சோமா பேகை தூக்கி கிளம்பிட்டோமா இருப்பாங்க. பொறுப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டு ஐயோ இது கிடக்கு, இதை எடுத்து எடுத்து வைக்கணும், இதை எடுத்து வைக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நம்மளோட பணியாளர்கள் யாரு, பொறுப்பாளர்கள் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நான் வந்து பணியாளர் தான், என்னோட வேலையை மட்டும் முடிப்பேன், 6 மணி ஆனால் கிளம்பிடுவேன்னு நினைக்கிறவங்க எல்லாமே எனக்கு எப்பெல்லாம் லீவு தேவைப்படுதோ நான் எடுத்துக்குவேன். உங்கள்கிட்ட விஷயத்தை மட்டும் தான் சொல்லுவேன். அதாவது லீவு எனக்கு தருவீங்களான்னு கேட்க மாட்டேன், விஷயத்தை மட்டும் தான் தருவேன்னு சொன்னவங்க எல்லாமே டக்குன்னு நிப்பாட்டிட்டு இந்த பெரிய இதுலேருந்து நம்ம அவங்க எல்லாம் உடனே எதை பற்றியும் கவலைப்படல, இவ்வளோ காம்போ எப்படி நவுத்த போகிறோன்றது கவலைப்படல, உடனே அப்படியே அவங்க எல்லாமே நிப்பாட்டிட்டு அடுத்து ஒரு பேட்ச் ஆல்ரெடி நம்ம வேற யூனிட்டுக்காக வேண்டிய ஆள் ரெடியாக இருந்தாங்க, அவங்கள எடுத்து இந்த காம்போ நல்லபடியாக நவுத்திருக்கோம். இப்போ இந்த காம்போ இன்னைக்கு போகுது. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல இது ஃபுல்லாக இது வரைக்கும் புக்கான காம்போ, இன்னும் பிரிண்ட் எடுக்காம இருக்கு இந்த 2-3 நாள்ல. இன்னைக்கு வந்து 300 காம்போ மட்டும்தான் போடுறோம். காம்போ அப்படிங்கிறது என்னன்னா எல்லா பொருட்களையும் அடங்கின ஒரு செட்டு. அந்த செட்டு அது வந்து 20 பொருட்கள் கொடுக்குறோம் இந்த டைமு. 20 பொருட்கள் என்னென்ன பொருட்கள், அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஹோல்சேலாக வாங்கி சேல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தனி இருக்குது, அப்புறம் அதை பற்றி பேசலாம். இப்போ பொருளை மட்டும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, காம்போ பற்றி தெரிஞ்சுக்கங்க, ஹோல்சேல் பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். அப்படியே இப்போ வெளியில் போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா தாளிப்பு வடகம்னு சொல்லுவோம். இது கிட்டத்தட்ட இந்த இதில் 300 பாக்கெட் இருக்கு. இந்த 300 பாக்கெட்டுக்கு நாங்கள் 30 கிலோ ரெடி பண்ணாதான் 300 பாக்கெட் எடுத்திருக்க முடியும். ஒன்று ஒன்று 100 100 கிராமு. இதுக்கு 300 கிலோ வெங்காயம் போட்டாதான் நம்ம வந்து 30 கிலோ எடுக்க முடியும். சரிங்களா? இதெல்லாம் நான் தெளிவான ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஏன்னா இதோட ப்ராசஸ் வந்து ரொம்ப பெருசு. டக்குன்னு வந்து ஒரு பொருள் ரொம்ப ஈஸியான பொருளாக கொடுத்துட முடியாது. இது கிட்டத்தட்ட நம்ம அந்த வெங்காயம் இவ்வளோ பெரிய உருண்டையா போட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி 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 இப்படி இந்த அளவுக்கு ஒரு உருண்டையா வரும். இது எதுக்குன்னா குழம்பு தாளிக்கிறதுக்கு, துவையல் அரைக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயமே கிடைக்காதனால வெங்காயம் இல்லைன்னாலும் அப்படியே போட்டு நீங்கள் இதை மட்டும் போட்டு கொஞ்சம் தாளிச்சுக்கலாம். நிறைய யூசேஜ் இருக்குது, இதுக்காக நிறைய நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மறந்து போன ஒரு விஷயங்கள்ல எந்த ப்ரிசர்வேட்டிவுமே இல்லாமல் விளக்கெண்ணெய், மிளகு, ஜீரகம், சோம்பு போட்டிருக்க மாட்டோம், நம்மள அது பழக்கம் இல்லை. அதனால சோம்பு இல்லாமல் மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு, சின்ன வெங்காயம், விளக்கெண்ணெய் இது எல்லாமே சேர்ந்து அதை வந்து ஒரு அந்த விளக்கெண்ணெய் தான் இதில் ப்ரிசர்வேட்டிவ். அந்த அளவுக்கு இதை சேர்ந்து அப்படியே இதை பக்குவப்படுத்திருக்கு. இது கிட்டத்தட்ட 3 வருஷம் இல்லை 5 வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. எதுவுமே நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. எல்லா சாப்பாட்டுக்குமே நீங்கள் இது வந்து துவையல் அரைச்சிக்கலாம். அதாவது வெரைட்டி ரைஸ்க்கு இன்னும் சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 20 பொருட்களில் ஒரு பொருள் தாளிப்பு வடகம். சரிங்களா? அடுத்து குழம்பு தூள், ஏன்னா மிளகாத்தூள். இது வந்து நம்ம மிளகாய் எல்லாமே கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் தான் அரைப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது பொருள் சத்து மாவு. இதில் கிட்டத்தட்ட 32 பொருட்கள் அளவுக்கு வருங்க. அஞ்சாவது பொருள் வந்து பூண்டு ஊறுகாய். இதுவும் ப்ரிசர்வேட்டிவ்லாம் எதுவும் இல்லை, நான் நல்லெண்ணெயிலே ப்ரிப்பேர் பண்ணுறது தான். தெளிவான வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள். இது பார்த்தீங்கன்னா ஏழாவது பொருள் எள்ளு பொடி. இட்லி தோசை இந்த மாதிரி தொட்டுட்டு சாப்பிடலாம். சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்டுக்கணும்னா சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து இதில் புளி சேர்க்கல. இது பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ ரசப்பொடிங்க. இதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். நீங்கள் எப்பவும் போல் ரசம் வைக்கிற மாதிரியே வச்சுட்டு இது போட்டுக்கலாம். இதில் என்னென்னா பருப்புலாம் கலந்துருக்கிறதுனால பருப்பு பொடி மாதிரி இருக்கும், கசப்புலாம் இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொள்ளு கஞ்சி மிக்ஸு. இது எப்படி பண்ணியிருப்போம்னா, இதுவும் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். கொள்ளுக்கு தான் அதிகம். கருப்பு கவுனி, பாசிப்பருப்பு, மிளகு, ஜீரகம், வெந்தயம், இது எல்லாமே வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குர்மா மசாலாப்பா. இது வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பசுநெய், இது வந்து குல்கந்துங்க. முழுக்க முழுக்க பன்னீர் ரோஸ்லேயே தயாரிக்கப்படுறது. இதுவும் நான் தெளிவான ஒரு வீடியோவாக உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இது வந்து தேனுங்க. ராஜபாளையத்துலேருந்து மொத்தமாக ஒருத்தவங்க வந்து ஃபார்ம்லேருந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாதாம் மிக்ஸு. இதிலெல்லாம் எந்த ப்ரிசர்வேட்டிவுமே எதுவுமே இருக்காது. இது இந்த கலர் வந்து நாங்கள் கலருக்கு மஞ்சத்தூள் தான் போடுறோம். உங்களுக்கு அது நல்லா தெரியும், உங்களுக்கு தெரியும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது. இதில் பார்த்தீங்கன்னா 5 பொருள் வந்து நம்மளோட காம்ப்ளிமெண்ட்ரியாக போடுறோம். இதெல்லாம் நான் வீடியோ இப்போ போடலை, போடுவேனா என்னன்றது யோசனையாக தான் இருக்குது. என்ன காரணம்னா சில விஷயங்கள் மட்டும் ரகசியமாக இருக்கட்டுமான்ற மாதிரி யோசிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை, இது வந்து சோள ரவை. சரிங்களா? கோதுமை ரவை, சோள ரவை இதெல்லாம் நீங்கள் உப்புமா, பாயசம் இந்த மாதிரி என்ன வேணாலும் வச்சுக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகி தோசை மிக்ஸு, கம்பு தோசை மிக்ஸு, கோதுமை தோசை. சரிங்களா? இது 5 பொருளும் உங்களுக்கு இதில் காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவுகள் எவ்வளோப்பா?
250 கிராம்.
இதெல்லாம் வந்து 1/4 கிலோங்க. இப்போ வந்து குச்சி வத்தல் வந்து இங்கே பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேக் பண்ணி முடிச்சுட்டாங்க. இதோட சேர்த்து 20 பொருள் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து 20 பொருட்களையும் பார்த்துட்டு வந்துட்டோம்ப்பா. அதாவது எங்களோட தயாரிப்புகள் கிட்டத்தட்ட 130 பொருள் குறைஞ்சதுன்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு இருக்குது, கூடவே தான் இருக்கும். 140 பொருள் அளவுக்கு இருக்கும். எனக்கு அதெல்லாம் நான் யோசிக்கிறது இல்லைங்கப்பா. என்னென்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத தயாரிக்கிறோம். அப்புறம் வந்து நிறைய பேர் ஒரு பொருளை தயாரிச்சாங்கன்னா அதை நாங்கள் வந்து விளம்பரம்லாம் பண்ணுறதில்ல பெருசாக. எங்கள் கஸ்டமருக்கு கேட்குறவங்களுக்கு மட்டும் கொடுக்குறோம், அவ்வளோதான் என்னோட பாலிசியாக போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வாட்டியும் காம்போவில் மாற்றி மாற்றி கொடுத்துட்ருப்போம். மாதம் மாதம் காம்போ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட குடும்பம் இதுக்காக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இப்போ இந்த வாட்டி வந்து ஆனால் அதில் ரொம்ப மெயினாக வந்து கொஞ்சம் மாற்றமா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சில பேர் வந்து இந்த மிளகு ஜீரகம் இதெல்லாம் கேட்டாங்கன்னு போன டைம் காம்போ போட்டு பார்த்தோம். அவங்க வந்து நிறைய பேர் எங்க சிஸ்டர் அது வேணாம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அதை அப்படியே நிப்பாட்டிட்டு எப்பவும் போல அவங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது அப்படிங்கிறதையும், நம்மளோட பொருட்கள் என்னென்ன பொருட்கள் நம்ம தயாரிக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலையும் இந்த மாதிரி இந்த காம்போ ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா 20 பொருட்கள் அடங்கியுள்ள காம்போ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இப்போ நம்ம இவ்வளோ தூரம் விளம்பரம் பண்ணி ஆர்டர் எடுத்தாலும் மறுபடியும் உடனேவே நான் கொரியர் போடவே முடியாது. இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னாலுமே அடுத்த வாரம் தான் நம்ம ஆர்டர் பண்ணுவோம். இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி மாதம் மாதம் இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். வரப்போகிற வருஷங்களையும் நல்லபடியாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்புவோம். சரிங்களா? இப்போ பாக்ஸ் இந்த வாட்டி வந்து பாக்ஸ் வந்து அதாவது ஒரு சென்டிமெண்ட்டுப்பா. என்னன்னா நாங்கள் வந்து நீங்களாவது என்னைய பார்த்துருக்கீங்க, ஆனால் நான் வந்து உங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. மொத்தத்திலேயே பொதுவாக ஏதோ ஒரு முகம் தெரியாத அன்பு சொந்தங்கள் அந்த பக்கம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். ஆனா நீங்க என்னைய பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றீங்கன்றதுக்காக வேண்டி இந்த வாட்டி நம்ம டீம் வந்து இந்த மாதிரி வந்து என்னுடைய முகத்தை போட்டு ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இன்னும் வரும், இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வரும். ஏன்னா முன்னாடி எல்லாம் வந்து நம்ம எதுவுமே பண்ணலப்பா. முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் காம்போ போட்டிருந்ததெல்லாம் பார்த்தா இப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுல ஒரு ஸ்டிக்கர் இருக்காது, ஒரு எப்ப தயாரிச்சோன்னு இருக்காது, எதுவுமே இருக்காது. சும்மா பேப்பர்ல எழுதி அனுப்பிச்சிருப்போம். பேப்பர்ல கூட முழு பேரையும் கூட எழுதி அனுப்பிச்சிருக்க மாட்டோம்ப்பா. ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் எழுதி அனுப்பிச்சிருப்போம். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதெல்லாம் நினைச்சா சிரிப்பா இருக்கு, நம்ம எப்படி என்ன மாதிரியெல்லாம் பண்ணிருப்போம் அப்படிங்கிறதெல்லாம். சரிங்களா? அதெல்லாம் தாண்டி நீங்க உங்களோட சப்போர்ட்ல சிஸ்டர் இது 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 இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, இதை கொஞ்சம் மாத்தலாம் அப்படின்னு நீங்க சொல்ல சொல்ல ஒண்ணு ஒன்னையா அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டோம். இதுவுமே ஒண்ணு ஒண்ணுமே நீங்க இப்படி வரப்போற நாள்லயும் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கரெக்டா ஏத்திட்டு, ஏன்னா நான் வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்சது ஒரு பொருள் தயாரிக்க தான் தெரியும். அதெல்லாம் அந்த அளவுக்கு சந்தைப்படுத்துறதுங்கிறது சும்மா பேசுனேன் அவ்வளவுதான். ஆனா உங்களோட சப்போர்ட் தான் இந்த அளவுக்கு எடுத்துட்டு போறது உண்மை, அதுதான் உண்மை. சரியா? வேலை செய்ய சொன்னா எவ்வளவு வேணாலும் வேலை செய்வேன்ப்பா, சொல்லி அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லை. அது வந்து உங்களோட உந்துதல்னாலதான் இவ்வளவு தூரம் ஓடிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த பக்கம் பார்த்துட்டீங்களா என்னோட மூஞ்சிக்கா? இந்த பக்கம் திருப்பினா இங்க பாருங்க, நானும் வந்து பாக்குறேன். இது பார்த்தீங்கன்னா யூடியூப்பு, இது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், இது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, இது வந்து நம்மளோட வெப்சைட்டோட ஸ்கேனர். சரிங்களா? நீங்கள் ஏதாவது பொருட்கள் வேணும்னா போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இந்த பொருளை எப்படி தயாரிச்சிருக்கோம்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலில் போய் ஸ்கேன் பண்ணீங்கன்னா ஒன்று ஒன்றுலேயும் வீடியோ போட்டிருக்கேன். சில இது வீடியோ போடலை. வரப்போகிற நாளில் இன்னும் தெளிவாக கரெக்டாக அந்தந்த பொருள். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இதுதான் என்னோட இடத்தோட சுச்சுவேஷன். ஒன்று ஒன்றையா அப்படியே ஆல்ட்ரேஷன் பண்ணி இது வரைக்கும் நம்ம எதுவுமே நம்மளோட எல்லாமே வாடகை தான். அப்படியே அப்படியே ஓடிட்டே இருக்கும். அந்த இதுக்குன்னு ஒரு இடம் போடுவேன், அப்புறம் கொஞ்சம் பிஸ்னஸ் வளரும் போது அந்த இடத்த அதுக்காக யூஸ் பண்ணிடுவேன். அதனால எனக்குன்னு வீடியோக்குன்னு இன்னும் எந்த ஒரு இடமும் போடாததுனால தெளிவான ஒரு வீடியோவை உங்களுக்கு கொடுக்க முடியல. வரப்போகிற நாள்ல அதையும் நாங்கள் தெளிவாக ஒரு பொருள் தயாரிக்கணும்னா அதில் என்னென்ன போடுறோம், அந்த பொருளை நீங்கள் எத்தனை விதமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாங்கிறத அந்தந்த பொருளுக்கான ஸ்கேனர் அந்தந்த பொருளில் வரும். வர நாள்ல அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதை கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுவேன். இங்கே இருக்க பொருள், இங்கே இருக்க 20 பொருட்கள் தான் இந்த இடத்துல இருக்க 20 பொருட்கள் தான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றோம் என்னென்ன பொருள் இருக்குன்றத. இந்த பாக்ஸ்க்குள்ள இதே மாதிரி வச்சிருப்போம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்ன தேதியில எப்பயிலேருந்து வேலை செய்கிறோம் எல்லான்ற நல்லா உங்களுக்கு தெரிஞ்சதுனால எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி எக்ஸ்பைரி டேட், மேனுஃபேக்சர் டேட் ஒரே டேட்டா இந்த இதில் நாங்கள் கொடுத்துருப்போம். ஏன்னா இதுதான் சொல்றேனே, நல்லபடியாக சிறப்பாக உங்களோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் என்னால் அதை பண்ண முடியுது. அப்போ நீங்களும் எனக்கு நிறைய இடத்துல எனக்கு ஒத்து போறீங்க. ஏன்னா இது நான் தனியாக மறுபடியும் ஒன்று ஒன்றுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்கணும்னா இப்படி நாங்கள் தயாரித்து பேக் பண்ணி கொடுக்கறதுக்குள்ளாரையே கொடுக்க முடியல என்னால். தனித்தனியாக போடுறதுங்கிறது இன்னும் பெரிய விஷயமா போயிட்டு. அதனால நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதை உங்ககிட்ட தெளிவா சொல்லணும். இந்த தேதியில தயாரிச்சிருக்கோம், இந்த தேதிக்குள்ள நீங்க யூஸ் பண்ணிருங்க அப்படின்றத உங்கள்கிட்ட நான் சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி இந்த பாக்ஸ்ல எக்ஸ்பைரி டேட், மேனுஃபேக்சர் டேட் இதுல ஒட்டிடுவாங்க. சரிங்களா? இதுல நம்ம எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ் போடுறது இல்லை. இந்தந்த பொருளை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி நீங்க எப்பவும் நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்கீங்க. அதோடு இல்லாம நம்ம வீட்லயே ஒரு பொருள் தயாரிச்சோம்னா அந்த பொருளை நம்ம எப்படி வச்சுக்கணும், இப்போ ஒரு வெயில்ல வச்சு வைக்கணும்னா அந்த பொருளை வெயில்ல வச்சு வைக்கணும், இல்லை எண்ணெய் ஊற்றி வைக்கணும்னா அந்த பொருள் எண்ணெய் ஊற்றி வைக்கணும், அடிக்கடி காய வச்சு வைக்கணும்னா காய வச்சு பரப்பி விட்டு வைக்கணும், நிழல்ல வைக்கணும், கூலிங்கான இடத்துல வைக்கணும். அதாவது ஒரு ஒரு பொருளுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ரிசர்வேட்டிவ்ங்கிறது என்ன சொல்றேன்னா நம்ம ஹேண்டில் பண்ற மெத்தட். இதை இந்த இடத்துல வச்சா இப்ப ஒரு பொருள் இருக்குன்னா அதை நம்ம அடுப்பணல்லே ரொம்ப ஹீட்ல வச்சிருந்தோம்னா அது சீக்கிரம் போய் ஒரு மாதிரி ஆயிடும்ல. அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தெரியாதுன்னா யாராருக்கெல்லாம் தெரியாதுன்னு நான் சொல்றேன்னா, இப்ப நீங்க வந்து நம்மளுக்கு சமைக்கவே தெரியாது, ஒண்ணுமே யூஸ் பண்ணவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அன்போட இவ்வளவு பொருள் இருக்குப்பா நான் யூஸ் பண்ண மாட்டேன், நம்ம சொந்தக்காரவங்க யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு நீங்க இந்த பொருளை கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு அந்த பொருளை எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியாது. இப்ப நம்ம ஏபிசி மால்ட்டு, பாதாம் மிக்ஸு, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்ல செஞ்சதோ நட்ஸ்ல செஞ்சதோ இதெல்லாம் இருந்தா நம்ம வந்து அதுல எதுவும் ப்ரிசர்வேட்டிவ் போடாததுனால அது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெயில்லையே இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வண்டு வச்சிடும், புழு வச்சிடும். காரணம் என்னன்னா அதுதான், அது வந்து நம்ம அதை வந்து புழு வராததுக்கான எந்த ஒரு இதையும் நம்ம அதுல பண்ணல, அதனால நம்ம வச்சுக்கிறதுல தான் இருக்கு. வேணும்னா நீங்க இப்படி யூஸ் பண்ணிக்கோங்க, பத்திரமா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நீங்க கொடுக்கும்போது அவங்கள்ட்ட சீக்கிரம் யூஸ் பண்ணிருப்பா, இவங்க எந்த கெமிக்கலும் போட்டிருக்க மாட்டாங்க, சீக்கிரம் யூஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி நீங்க அதை கொடுங்க. சரிங்களா? ஏன்னா நீங்க தனிப்பட்ட முறையில நம்ம இதுல எதுவுமே நம்ம எப்படி கொடுக்குறோம் அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. நாங்க வந்து உங்ககிட்ட வந்து நாங்க இதை சொன்னதுக்கான உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட்டு, மேனுஃபேக்சரிங் டேட்டோட போட்டதுக்கான எல்லா இதுவுமே எங்கள்கிட்ட நாங்கள் வச்சிருப்போம். இதை நாங்கள் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சொல்றோம். ஏன்னா நாங்கள் அந்த பாக்ஸோடய நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க அதை கொஞ்சம் கவனமா நீங்க வச்சுக்கோங்க அந்த மாதிரி. சரிங்களா? எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்றத பார்த்து பண்ணுங்க. இது வந்து ஒரு அன்பின் அடையாளமா தான் இந்த காம்போவை நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். இதுவுமே காலப்போக்கில் நான் எல்லாருக்கும் இந்த காம்போவை நல்லபடியா பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா வந்து இப்ப இதுக்கப்புறம் வரப்போற நாள்ல என்ன என்னால் சமாளிக்க முடியாத அளவுக்கு தான் காம்போ எனக்கு புக் ஆயிட்டு இருக்கு. நிறைய இடத்துலங்க, உண்மையா சொல்றேங்க, நிறைய இடத்துல வந்து இவ்வளோ பொருள் தரேன், அவ்வளோ பொருள் தரேன், இது இத்தனை அது சொல்றாங்க, ரேட் என்னன்னு தெரியல, பொருள் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனா சொல்றாங்க. ஆனா எங்கேயுமே போகாம ரெகுலரா நான் இவங்கள்ட்ட தான் வாங்குவேன்னு சொல்லி எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு. அதனால என்னால என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ, இப்ப இது இருக்கு, என்னது பாதாம் மிக்ஸ் எல்லாம் தயாரிச்சிருக்கோம். அந்த பாதாம் மிக்ஸ்ல எல்லாம் எதுலையுமே வந்து நம்ம வந்து கலர் பவுடர்லாம் போட்டிருக்க மாட்டோம். மஞ்சள் கலர் வர்றதுக்கு மஞ்சள் தூள் தான் போட்டிருக்கோம். நீங்கள் நல்லா லைட்டாக நீங்கள் எப்படி எடுத்து ஃபீல் பண்ணி பார்க்கும்போதே தெரியும், ஒரு பாயிண்ட் அதில் தெரியும். நல்லா ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் அதில் மஞ்சத்தூள் தான், அதில் மஞ்சத்தூள் வாசம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அடுத்து ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கிறதுனால பாதாம்ங்கிறதுனால அதோட வாசம் உங்களுக்கு மஞ்சத்தூள் வாசம் தெரியாது. ஆனால் நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் தெரியும், நம்ம மஞ்சத்தூள் தான் போட்டிருக்கோம் கலர் பவுடருக்கு பதிலாக அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இதில் எந்த இடத்துலையுமே சரி, இந்த இதெல்லாம் ஒரு வருஷம் இல்லைங்க, 3 வருஷம் வரைக்கும் இந்த தாலி புடகத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால் இதில் அதை நம்ம எந்த அளவுக்கு இதை நம்ம வேலை செஞ்சுருப்போம், இதை எப்படி தயாரிச்சிருப்போம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லி முடிச்சுட்டாங்க. என்னென்ன பொருள் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு கமெண்ட்ல பின் பண்ணுறோம், அதையும் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் வேறு ஏதாவது வேணும்னா வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.
புரியல பை. இன்னைக்கு பை இது இது பண்ணிருக்காங்க பை.
எல்லாமே உண்மையாக சொல்கிறேன், இந்த பொருட்கள் எல்லாமே என்னோட மனசாட்சிக்கு உட்பட்டு எந்த விதத்தில் என் குடும்பமும் இதுதான் சாப்பிட்றோம், என்னையே சேர்ந்து குடும்பமாக நினச்சி தான் நான் இந்த பொருளை தயாரிக்கிறேன். அதான் சொல்கிறேன், நீங்கள் இது வரைக்கும் பண்ண சப்போர்ட்டில் தான் இவ்வளோ காம்போ புக் ஆகி கொடுத்துட்ருக்கேன். இதுக்கப்புறமும் இதை நல்லபடியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இவ்வளவும் போராட்டம் போயிட்டு இருக்குது. பார்க்கலாங்க. அப்புறம் இது வரைக்குமே நம்ம பேக்கிங்லாம் வந்து கையிலே தான் பண்ணோம். இதுக்கப்புறம் ஃபில்லிங்க்கெல்லாம் நம்ம போட்டிருக்கோம், மிஷின் போட்டிருக்கோம். அடுத்தடுத்து வரப்போகிற நாளில் பார்ப்போம். உண்மையாக நான் சொல்கிறேங்க, ரொம்ப இவ்வளோ நான் நிறைய நேரம் யோசிச்சிருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இந்த காம்போவை எடுக்கணுமா, 20 பொருட்கள் கொடுக்கணுமா, அதை பேக் பண்ணணும், சீல் பண்ணணும், ஸ்டிக்கர் கொடுத்து ரெடி பண்ணணும், பாக்ஸ் ரெடி பண்ணணும், கொரியர் சார்ஜ் நாங்களே போட்டுக்கணும். இதுக்கு கொரியர் சார்ஜ் மட்டுமே எங்களுக்கு 180 ரூபா 200 ரூபா வரும். ஏப்பா
ஒரு பாக்ஸ் மினிமம் தமிழ்நாட்டுக்குள்ள 150.
அவ்வளோ வரும்ப்பா. அதெல்லாம் தாண்டி நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க, ஒரு பொருள் இவ்வளோ பொருள் தயாரித்து அதோட வேலை, அதுக்கு இவ்வளோ பேருக்கு சம்பளம், அப்புறம் பாக்ஸு, அதுக்கு கொரியர் சார்ஜு, அதுக்கு ஸ்டிக்கரிங் சார்ஜு, அதுக்கு டிசைனிங் சார்ஜு, அப்புறம் இது நிறைய பொருள் வெளியில் கொடுத்து தான் அரைக்கிறோம். அப்போ அதுக்கு அரவுப்பொடி, இதெல்லாம் தாண்டி தான் ஒரு பிஸ்னஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது இன்னுமே நம்ம எவ்வளோ வளர்ந்தாலும் இந்த காம்போவை மட்டும் நம்ம நிப்பாட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாதம் மாதம் சின்ன குடும்பமோ பெரிய குடும்பமோ அவங்க இந்த காம்போவுக்காக வெயிட் பண்ணுறாங்க, நம்புறாங்க, இவங்க நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்னு நம்புறாங்க. அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் வந்து வேண்டிக்கிறேன். இந்த காம்போ வந்து தொடர்ந்து நல்லபடியாக போகணும். ஒரு ஒருத்தருக்கும் காலைல ஆரம்பிக்கும் போதும் சரி, ஆர்டர் ஆஃபர்னு சொல்லி நாங்கள் வீடியோ போடும்போதும் சொல்லி சாமிகிட்ட வேண்டிட்டு தான் வருவேன். அந்த பொருள் ரெடியாகி இன்னைக்கு போடும்போதும் சரி, இன்னைக்கு நம்ம காம்போ கிளம்புது, நல்லபடியாக போய் சேரணும் அப்படின்னு நினச்சிக்குவேன். மிச்சப்படி அவ்வளோதாங்க, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வேற என்ன, 40 நாள் கொடுத்துருக்கோங்க, அதுக்கு மேலேயும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நாங்கள் சொல்றது 40 நாள்னு சொல்கிறோம். நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட யார்ட்டையாவது கொடுத்தீங்கன்னா இது வந்து நீ இப்படி வச்சுக்கோப்பா, ஒரு டப்பாவில் கொட்டி நீ இங்கே வச்சுக்கோ, இது எது எப்படி வச்சுக்கோன்னு நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. அவ்வளோதான். நீங்கள் யாருக்காவது ஒரு பொருளை கொடுக்குறீங்கன்னா இந்த டப்பாவை நீங்கள் இவங்களுக்கு இப்படி கொடுங்கன்னு சொல்லி கொடுங்க, அவ்வளோதான் விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊறுகாய், நெய் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சில்வர் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இதே டப்பாலே வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வைக்கிறதுனா வச்சுக்கோங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா இது எல்லாமே ஃபுட் கண்டெய்னர் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈர ஸ்பூன்லாம் எதுவும் போடாமல் நல்லா நீட்டாக எடுத்து பத்திரமா பயன்படுத்திக்கோங்க. அதோடு இல்லாமல் நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலேயே இந்த காம்போ கொடுத்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்ப்பா. ஆனால் அதில் பேர் கூட இல்லாமல் கொரியர்ல எல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் கையில் தானே பேர் எழுதி மார்க்கரில் எழுதி அனுப்புவோம். அப்போ பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த நெய் பட்டு அந்த பேர் கூட அலைஞ்சிருக்கும்ப்பா. இந்த என்னென்ன பொருள்னு கூட தெரியாது. அப்ப எல்லாம் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க. இது என்ன பொருளுங்க தெரியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே எழுதியிருப்போமே அப்படின்னா மார்க்கரில் எழுதுனது அலைஞ்சிருச்சுங்க அப்படிம்பாங்க. அந்த நாட்கள் எல்லாம் கடந்து இப்போ இந்த நாட்கள் வரைக்கும் இவ்வளோ தூரம் வந்து நம்ம இந்த காம்போ கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் ஒரு வாட்டி கூட நான் இது வரைக்கும் வந்து இத்தனை பொருட்கள் கொடுக்குறோம் அப்படின்னு பெரிய வீடியோவுக்கு இவ்வளோ நாள் எக்ஸ்பிளைன் பண்ணதில்லை. ஆனால் இந்த வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க என்னென்ன பொருள், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்காக வேண்டி இந்த வாட்டி நான் இந்த காம்போ பற்றி பேசியிருக்கேன். அப்புறம் வேற அவ்வளோதாங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணீங்கனாலுமே இனிமேல் இங்கேருந்து அடுத்த வாரத்தில் தான் அனுப்புவாங்க.